வடக்கு மாங்குடி ஊராட்சியில் புதிய அங்காடி கட்டிடத்தை ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பயனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் வடக்கு மாங்குடி ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் பதிமூன்று புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய அங்காடி கட்டிடத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காணொலி மூலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிழா நிகழ்ச்சியில் வடக்கு மாங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி கனகராஜன் கலந்து கொண்டு பொது விநியோக கட்டிடத்தை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர், ஊராட்சி செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், இஸ்லாமிய ஜமாத்தாரர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சார், இந்த பக்கம், இந்த பக்கம். அடுத்தது, அடுத்தது. ஓகே.